டொரண்டோவின் நொபல்டனிலே 12 வயதான சிறுவர் ஒருவனை கோயாட்டி எனப்படுகின்ற நரியொன்று கடித்த சம்பவத்தை அடுத்து அந்த சிறுவன் தற்போது மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றான். இந்த சம்பவமானது அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 29 அன்று ரொக்கமோரா எனப்படுகின்ற 12 வயதான சிறுவன் தன்னுடைய பிறந்த நாள் விழாவுக்காக தன்னுடைய நண்பனை எதிர்பார்த்து வீட்டுக்கு வெளியே அமர்ந்திருந்த போது இந்த துரதிர்ஷ்டவசமான சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. திடீரென்று அங்கு வந்த கொயோட்டி என நரி ஒன்று ரோகோவின் காலிலே கடித்திருக்கின்றது. இதில் அவருக்கு 4 இடங்களிலே காயம் ஏற்பட்டிருக்கின்றது. உடனடியாக வீட்டுக்குள் ஓடிய சிறுவன் பெற்றோரின் உதவியுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அங்கே அவருடைய சிறிய காயங்களுக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டது. மேலும் அவருக்கு ஆன்டிபயோட்டிக் ஊசிகள் மற்றும் ரெபிஸ் தடுப்பூசியும் போடப்பட்டது. இந்த சம்பவமானது நொபல்டன் பகுதியிலே இந்த வனவிலங்கு நடமாட்டம் அதிகரித்திருப்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. யோர்க் பிராந்திய காவல்துறை மற்றும் கிங் டவுன்ஷிப் நிர்வாகம் டொரண்டோ வனவிலங்கு மற்றும் வனவிலங்கு சேவைகள் அமைப்புகளுடன் இணைந்து இந்த பிரச்சனையானது எப்படி கையாளப்படலாம் என்று சொல்லி தற்போது ஆய்வுகள் செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் கொயோட்களை வெளியே பார்த்தால் அவற்றை அணுகவோ உணவளிக்கவோ வேண்டாம் என்றும் அதிகாரிகள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். மேலும் அந்த விலங்குகளை எதிர்கொள்ள நேரிட்டால் உரத்த சத்தம் எழுப்பி மெதுவாக பின்வாங்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. பாதிக்கப்பட்ட சிறுவனின் தாய் இந்த சம்பவத்தால் ஏற்பட்ட அதிர்ச்சியையும் தனது மகனின் பாதுகாப்பு குறித்த கவலையையும் வெளிப்படுத்தியிருக்கின்றார். அதிர்ஷ்டவசமாக தன் மகனுக்கு பெரிய அளவில் காயம் ஏற்படவில்லை என்று ரோகோவினுடைய தாய் தெரிவித்திருக்கின்றார். சிறுவன் ரோகோ இந்த சம்பவத்தால் அதிர்ச்சியில் இருந்தாலும் பெரிய காயங்கள் ஏற்படாதது தனக்கு அதிர்ஷ்டம் என்று கருதுகிறார். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.